துரியோதனா, உங்க மாமா இருக்கிறாரே சகுனி மாமா, நீ வெட்டுவானத்துல வாழறது வழி சொல்ல, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கெல்லாம் வெட்டுவானத்துல நீ மேல போறதுக்கு வழி சொல்றான். சித்தப்பா என்ன சொல்லுகிறாய்? ஆமா, இது வரைக்கும் இந்த சந்திர குலத்திலே வந்து பிறந்த ராஜாக்களில் யாராவது பகடை ஆடினார்களா? ஆதியிலே சந்திரன் பிறந்தான், சந்திரன் பிள்ளை புதன் பிறந்தான், புதன் பிள்ளை புருவா பிறந்தார், புருவா பிள்ளை ஆயு பிறந்தார், ஆயு பிள்ளை நகுசன் பிறந்தான், நகுசன் பிள்ளை யாதி பிறந்தான், யாதி பிள்ளை பூரு பிறந்தான், பூருமகன் ஜனமேஜயன், ஜனமேஜயன் பிள்ளை பிராசனன், பிராசனன் பிள்ளை சயாதியாம், சயாதியாம் பிள்ளை சாரோகன், சாரோகன் பிள்ளை சயசேனன், சயசேனன் பிள்ளை சுரவிடனன், சுரவிடனன் பிள்ளை பௌமராஜன், பௌமராஜன் பிள்ளை நைதானிகன், நைதானிகன் பிள்ளை குரோதமன்னன், குரோதமன்னன் பிள்ளை தேவாபி, தேவாபியின் பிள்ளை உருசுகன், உருசுகன் பெயர் அருசுகன், அருசுகன் பெயர் வரராஜன், வரனுக்கு பிள்ளை திடராஜன், திடனுக்கு பிள்ளை நீலராஜன், நீலனுக்கு பிள்ளை துத்தியந்தன், துத்தியந்தனுக்கு பிள்ளை பரதன், பரதனுக்கு பிள்ளை பூமன், பூமனுக்கு பிள்ளை சுகோத்திரன், சுகோத்திரன் பிள்ளை அத்திகன், அத்திகன் பிள்ளை நிகும்பன், நிகும்பனுக்கு பிள்ளை அசாமீலன், அசாமீலன் பிள்ளை சவ்வர்ணன், சவ்வர்ணன் பிள்ளை குருராஜன், குருவின் பிள்ளை பரீட்சித்து, பரீட்சித்தின் பிள்ளை பிரதீபன், பிரதீபனுக்கு பிள்ளையாக சந்தன மகாராஜா வந்து பிறந்தார். சந்தன மகாராஜாவுக்கும் கங்காதேவிக்கும் பிள்ளையாக உங்க தாத்தா பீஷ்மாச்சாரி வந்து பிறந்தார். பரிமளகந்திக்கும் சந்தன மகாராஜாவுக்கும் பிள்ளையாக வந்து பிறந்த சித்திராங்கதன் விண்ணுலகம் போய் சேர்ந்தவிட விசித்திரவீரியனுக்கு காசிராஜனுடைய மகள்களாக விளங்கக்கூடிய அம்பிகை அம்பாளை மணம் செய்து வைத்தார்கள். விசித்திர வீரன் விண்ணுலகம் போய் சேர்ந்திட வேதவியாசருடைய அருளாலேயே அம்பிகையுடைய மணி வயிற்றிலே உங்களுடைய அப்பா திருதராட்டிர வந்து பிறந்தார். அம்பாலிகை மணி வயிற்றிலே பாண்டு மகாராஜா வந்து பிறந்தார். வேலைக்காரிக்கு நான் பிறந்தேன். இதுவரையிலும் இந்த சந்திர குலத்துல யாராவது தாயம் ஆடி இருக்கிறாங்களா? தாயாதி பாகத்தை தராமல் ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தா கூட இந்த தாயம் ஆடுறவெல்லாம் வேணாம். ஏன்னா நீ தவறு செய்வாயானால் இந்த குலத்தினுடைய பேரே கெட்டு போயிடும். அதனாலே என் அருமை மகனே, வையமோ அரசும் வாழ்வும் வாங்குகை கருத்தேயாயின்
வையமும் அரசு வாழ்வும் வாமுகை வையமும் அரசு வாழ்வும் வாமுகை கருத்தே ஆயில் பொய்யன சோது கொண்டு பொன்மையை கவர வேண்டாம். ஐயா நின் தந்தை ஓலை ஐவருக்கு எழுதி விட்டார். மெய்யுற மறுத்து சொல்லார் வேண்டின தருவார் என்றே.
வையமும் அரசும் வாழ்வும் வாங்குகை கருத்தே ஆயன் பொய்யடேர் சூது கொண்டே புண்மையின் கவர வேண்டாம். ஐயனின் தந்தை ஓலை ஐவருக்கு எழுதிவிட்டார். வையமும் அரசும் வாழ்வும் வாங்குகை கருத்தே ஆயின். பாண்டவருடைய செல்வம் தானே உன் கண்ணை பறிக்குது, அவங்க செல்வத்தை நீ பறிக்கணும். நீங்க என்னமோ அவர்களுக்கு தாயாதி பாகமாக உங்களுடைய தந்தையார் கொடுத்தது காண்டவ பிரத்தம் என்ற காட்டை தான் கொடுத்தார். அதை பகவானுடைய அருளாலே இந்திரபிரத்த மாநகரமாக மாற்றி நரமேத யாகம் செய்யலாம் என்றிருந்தேன். சராசந்தனுடைய சிறையில இருந்து ராஜாக்களை மீட்டு அவர்கள் கொடுத்த பொருளை சேர்த்து நான்கு திசைகளை சென்று பொருளை திரட்டி வந்து பொருளை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் பாண்டவர்கள். இதுல ஒன்று கூட உங்க செல்வம் கிடையாது. ஆனாலும் அவங்களா கஷ்டப்பட்டு உழைத்து அவர்கள் சேர்த்த செல்வத்தை பறிக்க வேண்டும் என்ற பொறாமை எண்ணம் தான் உங்களுக்கு இருக்குது. இப்ப அந்த பொருளை நீ பறிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட நீ புதிதா ஒரு மண்டபம் கட்டி அந்த மண்டபம் கட்ட ஒரு வருஷம் ஆகும். அதையெல்லாம் அலங்காரம் செய்து அதுக்கு பிறகு ஓலை எழுதி அந்த ஓலை எடுத்துட்டு போய் கொடுத்து பிறகு பாண்டவர்கள் வந்து நீ அதற்கு ஒரு சூழ்ச்சி செய்து அவரை தாயாட உட்கார வைத்து பொருளை பறிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடும். அந்த ரெண்டு வருஷம் வரையும் நீ காத்திருக்க வேண்டாம். இப்பவே நான் சொல்லுவது போல ஓலை எழுத சொல்லு உங்க அப்பாவை. புதிதா ஒரு மண்டபம் கட்டி அந்த மண்டபத்தை காண வரும்படி ஓலை எழுதி அதுக்கு பிறகு அவங்க செல்வத்தை பறிக்கிறத விட தாயாதி இப்பவே நான் சொல்ற மாதிரி உங்க அப்பாவை ஓலை எழுத சொல். உங்கள் நாடு நகரம் செல்வம் சேனை அனைத்தையும் என் அருமை மகனே தர்மராஜா, என்னுடைய பிள்ளைகள் இந்த செல்வத்தை விரும்புவதனால என் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடு என்று ஒரு ஓலை எழுதினால் இப்பொழுதே வேண்டினே தருவர் என்றார். மறுத்து சொல்லார். இப்பவே கொடுத்துருவாங்க, இப்பவே கொடுத்து விடுவார்கள். வேண்டினே தருவர் என்றே இப்பவே கொடுத்துருவாங்க, மறுத்து சொல்லவே மாட்டாங்க, தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, இப்பவே கொடுத்துருவாங்க. இத சொல்லும் போது அங்க இருக்கிற துரியோதனன் பார்த்தான், சித்தப்பா என்ன போய் தருமனிடத்துல பிச்சை எடுக்க சொல்றியா? மோதுவோர் எப்படி தேரோடு தேரு, குதிரையோடு குதிரை, யானையோடு யானை, பாகனோடு பாகன் மோதுகிறார்களோ அது போல சூது போரும் ஒரு வகையான போர். அந்த சூது போர் என்பது மூளைக்கு மூளைக்கு நடைபெறுகின்ற சண்டை. மோது போர் என்பது ஆளுக்கு ஆளுக்கும் நடைபெறுகின்ற சண்டை. சூது போரிலே நான் பொருளை பறிப்பேனாயின் அது ஒரு வீரமாக என்னை பற்றி எல்லாரும் பேசுவாங்க. அதை விட்டுட்டு ஓலை எழுதி தர்மராஜா உன் செல்வத்தை எல்லாம் கொடுன்னு நான் கேட்பது பிச்சை எடுப்பதற்கு சமம் இல்லையா? என்ன போய் அந்த தேவர்களுக்கு பிள்ளையா வந்து பிறந்தே பாண்டவரிடத்துல பிச்சை எடுன்னு சொல்றியா? உன்னிடத்துல எதுனா ஆலோசனை கேட்கிறான் நானு. இங்க இருக்கின்ற அத்தனை பேர் எப்படி அமைதியா இருக்கிறார்களோ அது போல உனக்கும் அமைதியா இருக்க முடியும்னா இரு, எல்லாம் எழுந்து போ. விதுராழ்வார் பாரதத்துல ரெண்டு இடத்துல நீதி சொல்லுவார். யாரும் வாயை திறக்கலனா கூட விதுராழ்வார் எதுக்கு நீதி சொல்றாருன்னா, அவர் போன பிறவிலே யம தர்மராஜா ஆணி மாண்டவிய மகா மகரிஷியினுடைய சாபத்தினாலே தீராத வயிற்று வலியோடு மண்ணுலகத்துல வந்து பிறந்திருக்கிறார் விதுரராக. அதனால அவரு போன பிறவில இருந்து அந்த தர்மத்தை கையாண்டவர்.
ஹலோ,
அந்த அதே வாசனை பெருகுது.
புரியல.
என்னதான் ஊறுகாய் டப்பால ஊறுகாய் போட்டு வைத்து நல்லா ஒரு வருஷம் கழித்து நல்லா அந்த பாத்திரத்தை கழுவுனா கூட அதுல இருக்கிற வாசனை ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா கூட வரும். அது மாதிரி போன பிறவிலே யமதர்மராஜா என்பதனாலே அந்த தர்மத்தை கடைபிடிக்கின்ற வாசனை அவருக்கு இயற்கையா இருக்குது.
ஆ, நீ ஃபோன் பண்ணும்போது எடுத்துன்னு போட்டுமா இல்லை கிட்ட கிட்டே
இப்பொழுது விதுராழ்வார் இங்க ஒரு இடத்துல நீதி சொல்லுவார். அதற்கு பிறகு கண்ண பரமாத்மா தூது வந்து இவருடைய அரண்மனையிலே விருந்து சாப்பிட்ட பிறகு
நீ ஃபோன் பண்ணும்போது எடுத்துன்னு போட்டுமா? சரி சரி.
விதுராழ்வார் வில்லை ஒடித்து போட்டு துரியோதனுக்கு அவருக்கு மனக்கசப்பு ஏற்பட்டு வெளியே செல்லுகிற பொழுது அங்க ஒரு இடத்துல நீதி சொல்லுவார்.
பண்ணிட்டு ஃபோன் பண்ணி
இப்ப இங்க விதுராழ்வார் எழுந்த நீதி சொல்றார். துரியோதனன் சொல்றான், உன்னை என்ன நீதி கேட்கல, உட்காரு, எனக்கு எல்லாமே தெரியும், நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்க்க அமைதியா இருந்து பார்க்க முடியும்னா பாரு, இல்லை எழுந்துவோ. விதுராழ்வார் எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்து விட்டார். அப்படி அமர்ந்த பிறகு மிஞ்சின பதார்த்தம்னா தள்ளி வச்சிடணும். அதையே சாப்பிட்டோம்னா நமக்கு தான் வந்து உடம்புக்கு உபாதை வந்து ஏற்படும். அப்படி விதுராழ்வார் பேசுகிற பொழுது, இந்த துரியோதனன் பேசுகிற பொழுது விதுராழ்வார் அமைதியாக அமர்ந்து விட்டார். அமைதியா அமர்ந்த உடனே அந்த இடத்துல துரியோதனன் சொன்னான், யாரெங்கே? உடனே மாமா சொன்ன மாதிரி புதிதாக ஒரு மண்டபத்தை கட்டுங்கள் என்ற உடனே வேக வேகமாக பல வேலையாட்கள், ஒரு நாளைக்கு நூறு பேர் வேலை செய்தா இந்த மண்டபம் கட்டுறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வேலை செய்யலாம்.
புரியல.
அந்த ஈரம் காயறதுக்கு தான் கால அவகாசம். மற்ற வேலைகள்லாம் மட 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 மடன்னு வேகமாக முடித்தான். ஓவியம் சிறக்க தீட்டி
ஓவியம் சிறக்க தீட்டி ஒன் கொடி நிலத்தீர் செஞ்சோ காவிய மங்கற்கெல்லாம் கருத்துர கவிதிட்டியாகி வாவிய புறவிட்டின் தேர் மன்னவன் நினைவுக்கு ஏற்ப ஏவிய இளைஞரத்துமால் என்போர சமணத்தை அன்றே.
அற்புதமாக ஒரு மண்டபத்தை கட்டி முடித்தார்கள். அந்த மண்டபத்தை.